கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலும் விசேஷமான ஒரு செய்தியை நாம் தியானித்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனம், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட அவருடைய நாமத்தை குறித்து பேசுகிறதை நாம் உணர்ந்து ஏற்றுக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நெருக்குகிற எல்லா போராட்டங்களிலும் இருந்து தேவன் நம்மை அற்புதமாக ரட்சிப்பார். ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக தன்னை பற்றி பேசுகிற ஒரு முக்கியமான அவருடைய நாமத்தை குறித்ததான ஒரு காரியம், நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. அவர்தான் கர்த்தர். கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கும். அவர் எல்லாவற்றையும் படைத்தவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொன்னது போல அவர் என்றென்றைக்கும் இருக்கிறவர். மோசேயோடு ஆண்டவர் பேசுகிற போது இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர். அப்போ அழியாத தன்மையுடையவர். அவர் வந்து நானே இரட்சகர் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் காணப்படுகிற போராட்டங்கள், உலக வாழ்க்கையில் காணப்படுகிறதான பிரச்சனைகள், உலகத்தில் இருந்து நம்மை நெருக்குகிறதான பிசாசனுடைய வல்லமைகள், பாவத்தினுடைய கிரியைகள், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை ரட்சிக்கிற இரட்சகராக நம்மை சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தர் இருக்கிறார். இப்போ ஆண்டவர் நம்மை ரட்சிக்காத பட்சத்தில் இந்த உலகத்தில் நம்ம விடுதலையோடு வாழ முடியாது. பாவத்தினுடைய அடிமைத்தனத்தோடு தான் வாழ முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் பாவத்தை பற்றி பேசும்போது பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆகவே குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லுகிறார். இப்போ அடிமைத்தனத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் சுயாதீனத்திற்குள்ளாக விடுதலை பெற்று வர வேண்டும் என்பது கர்த்தருடைய பெரிதான விருப்பம். இப்போ ஆண்டவர் அதற்காக தான் இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டது நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு ரட்சிப்பதற்காக. இப்போ ரட்சிப்பு என்றாலே அது நம்மை படைத்த தேவனிடத்திலிருந்து தான் வரும். வேற எந்த இடத்திலும் இருந்து நமக்கு ரட்சிப்பு வரக்கூடாது, வர முடியாது.
அப்போது இரட்சகராயிருக்கிற கர்த்தரை நம்ம நோக்கி பார்க்கணும். நம்மை படைத்த நம்முடைய தேவன். ஒருவேளை மனுஷன் செய்கிற பாவங்கள் அந்த மனுஷனை தேவனை விட்டு பிரித்து, அந்த மனுஷனை நித்தியத்தை விட்டு பிரித்து நரகத்திற்குள்ளே கொண்டு போகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிற போது அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நமக்குள்ளே வருது. அப்போது நம்ம மேலே இருக்கிற அந்த பாவ நுகம் முறிக்கப்படுது, அந்த பாவத்தின் அடிமைத்தனம் அழிக்கப்படுது. நம்ம சுயாதீனம் உள்ளவர்களாக, தேவ பிள்ளைகளாக, நீதிமான்களாக மாறுகிறோம். இப்போ நமக்கு ரட்சிப்பு வேண்டும் என்றால் நம்ம இரட்சகராய் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு நம்ம நோக்கி பார்க்கணும். அதுதான் ஒரு மேலான நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு காரியம். பாவத்தின் அடிமைத்தனத்தில் நம்ம வாழாமல் ரட்சிக்கப்பட்டவர்களாக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தில் வாழும்படி நம்மை ஒப்பு கொடுக்கணும். நம்ம வந்து செய்த பாவத்திலிருந்து நாம வெளியே வந்துவிட முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமான சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவராகிய தேவன் எங்களை ரட்சித்து எங்களை பலப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் இந்த உலகத்தில் வாழ வைக்க உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.